எனக்கு வந்துட்டு பாய்ஸ் மட்டும்தான் இது கத்துக்கணுமா, என் கேர்ள்ஸ்லாம் கத்துக்க கூடாதா?
ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுங்களாம் சார், ஒரு ஹாஸ்டலுக்கு ஒரு ரூம் 40 பேர் ஏரியா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப தரமாக இருக்கணும்.
பிரதம் வந்து ஓவரால் என்ஜிஓவில்
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இளம்பரதி. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பிரதாம் கல்வி அறக்கட்டளை மற்றும் இலவச கல்வி வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நடத்துகிறாங்க. பைக் மெக்கானிக்கு இன்னும் பல வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து இந்த அளவு வந்து நிறைய பேர் தெரியாது. நம்ம லொக்கேஷன் வந்து ஜங்ஷனில் வந்து நம்ம சேலத்தில் வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து வரப்பிரசாதம் தான் சொல்லுவோம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து 8th ஃபெயிலாக இருப்பான், 10வது ஃபெயிலாக இருப்பான். அவனுக்கு வந்து இதுக்கு மாதிரி என்ன பண்ண முடியும், 8th fail ஆகிட்டாலே வந்து இங்கே வந்து 8th fail ஆனால் கூட வந்து இங்கே படிக்கலாம் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. 8th fail ஆகிட்டோம் வருத்தப்பட்டு வீட்டில் வந்து நான் ஏதோ வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் மறுபடியும் உங்களோட கல்வியை தொடர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக வந்து பிரதாம் கல்வி அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் வந்து ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து ட்ரைனிங்கில் படிச்சீங்க அப்படின்னா 3 மாதம் ட்ரைனிங் முடிச்ச உடனே வந்து வேலை வாய்ப்பு தரதா சொல்லியிருக்காங்க. வாங்க, இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் எப்படி இருக்கு, கிளாஸ் ரூம் எப்படி இருக்கு, எல்லாம் வந்து பார்க்கலாம் வாங்க.
பிரதம் வந்து இந்த ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. இதோட டோனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ். அவங்க தான் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். பிரதம் வந்து ஓவரால் என்ஜிஓவில் 7th பிளேஸில் இந்தியாவில் இருக்குது. எங்களுக்கு இங்கே மட்டும் சென்டர் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாவில் 110 சென்டர் இருக்குது. இந்த ஒரு கோர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறையா கோர்ஸ் பிரதம் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஜாயின் ஆகி 4 வருஷம் ஆக போகுது. 8th pass இருந்தாலும் ஓகே, ஃபெயில் இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். பட் ஆனால் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கம்பல்சரி இருக்கணும். அவங்க படித்ததுக்கான ப்ரூஃப் இருந்தால் தான் எங்களால் எடுத்துக்க முடியும். அதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னா ஆதார் கார்டு தேவைப்படுது, அப்புறம் அவங்க வீட்டு ரேஷன் கார்டு, அவங்களோட டிசி, படித்ததுக்கான ப்ரூஃப்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இருந்து நம்ம கிளாஸ் ரூம் போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் ரூம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம் வாங்க. எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வி தான் இங்கே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் அடிக்கடி சொல்வேன். அது மாதிரி வந்து இந்த மாதிரி 8th fail ஆகிட்டா கூட வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கிளாஸ் ரூம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைஃபையாக இருக்குது. எல்லாமே வந்து டிஜிட்டல் முறையில் வந்து இங்கே சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க. டூ வீலர் மெக்கானிக் எப்படி சொல்லித் தரதுங்கிறத டிஜிட்டல் மூலமாக சொல்லித் தரதுங்கிறது இங்கே தான் நான் முத முறையாக வந்து பார்த்துட்ருக்கேன். நம்ம எங்கேயோ பட்டறையில் எங்கேயோ கற்றுருப்பானா ஒரு சூப்பராக ஒரு பிளேஸ் வந்து உருவாக்கி கொடுத்து அதில் வந்து இப்படி சொல்லிக் கொடுக்குறதுங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங்கு, டிவி, LED TV இதெல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கோச்சிங் கொடுக்கணும் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம போக இடம் வந்து தங்குறதுக்கு பசங்களுக்கு முக்கியமான இடம் வந்து தங்குறது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அந்த இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. சூப்பராக இருக்குங்க. டபுள் காட் போட்டு பெட்டோட பில்லோ எல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் எவ்வளோ பேர் தங்கலாம் சார்? ஒரு ஹாஸ்டலுக்கு ஒரு ரூம் 40 பேர்.
ஹாஸ்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 பேர் ஒரு பேட்சுக்கு வந்து 40 பேர் வந்து தங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாருங்க, சூப்பராக வந்து இந்த ஹாஸ்டல் வந்து ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காற்றோட்டமாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து படிக்கணும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த ஹாஸ்டல் வந்து ரொம்ப தரமாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் வந்து சாப்பிட்ற இடம். சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லை. 3 நேரம் வந்து சாப்பாடும் வந்து இங்கே வந்து கொடுத்துருவாங்க. தங்குறது, சாப்பிட்றது, யூனிஃபார்ம் எல்லாமே வந்து இங்கே கொடுத்து நீங்கள் படித்தா மட்டும் போதும், நீங்கள் வந்து படிங்க, படித்து உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறுங்க அப்படின்றதுக்காக வந்து பயங்கர எஃபோர்ட் பண்ணி இந்த இன்ஸ்டியூட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஜங்ஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ரெட்டிப்பட்டில் இருக்குது. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த மாதிரி இன்ஸ்டியூட் வந்து இங்கே இருக்கிறது இல்லை. பெரும்பாலும் வந்து ஐடிக்கு போய் படிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டியூட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோ மூலியமாக வந்து நீங்கள் பார்த்துக்குங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும், உங்கள் பசங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். மழை வேற பேஞ்சிட்டு இருக்கு பாருங்க. நம்ம ஷூட் எடுக்கிற நேரத்துல வந்து பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கேப்டன் ஹாஸ்டலோட ஃபுட் ஏரியா வந்து போயிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். மழை வேற பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்காங்க. நீட்டாக இருக்கு பாருங்க. மழை சவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் பாருங்க பயங்கர நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பசங்களுக்கு வந்து ஃபுட் ஏரியா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப தரமாக இருக்கணும். சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து தங்கி படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ ஃபெசிலிட்டி வேணுமோ அத்தனையும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி குடிச்சிடலாம் நாமளும். என்ன வேணும் இதுக்கு மேலேங்க? 3 மாதம் படிக்க போகிறோம், நல்லா படித்து நல்ல வேலைக்கு போக போகிறோம். அதுதான் நம்மளோட இலக்காக இருக்கணும். அடுத்து பசங்க ஒர்க் பண்ணுற ப்ராக்டிக்கல் ஏரியாவுக்கு வந்து போய் பார்க்கலாம். அங்கே வந்து எந்த மாதிரி ப்ராக்டிக்கல் சொல்லி கொடுக்குறாங்கன்றத பார்த்துக்கலாம். பார்த்தாச்சு, பசங்க வந்து சாப்பிட்ற கேன்டீன் பார்த்தாச்சு. அடுத்து வந்து கிளாஸ் ரூமும் பார்த்தாச்சு. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப மெயினான பார்ட்டு தான் பார்க்கணும், ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல் வந்து எப்படி சொல்லித்தராங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி இன்வால்மெண்ட் ஆகுறாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க இந்த அடுத்து வந்து முக்கியமாக எடுத்து போகிறோம். கவனமாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க, இதுதான் இவங்களோட பிரதாமோட practical area. Two wheeler mechanic வந்து இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு 3 மாதம் கோர்ஸ் வந்து இங்கே ப்ராப்பராக வந்து ஒரு வண்டி வந்து அவங்களே பிரித்து அவங்களே ரெடி பண்ணுற அளவுக்கு வந்து இங்கே தயார் பண்ணி கொடுத்து ட்ரைனிங் வந்து கொடுத்துறாங்கன்றதே வந்து இப்ப பார்க்கலாம். இப்போ இங்க வந்து பாருங்க, அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து பைக் மெக்கானிக் யார் பார்ப்பாங்க, பசங்க தான் பார்ப்பாங்கன்ற ஒரு அடிப்படையாக வந்து நடந்துட்டு இருக்கு. அதை வந்து ஒட்டிச்சேரியிற மாதிரி வந்து பெண்களை வந்து இப்போ பைக் மெக்கானிக், டெக்னீஷியன் இதெல்லாம் வந்து கற்றுட்டு இருக்கிறத வந்து இந்த பிரதாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாருக்கும் எல்லா வேலையும் கற்றுக்கணும், படிப்பு மட்டும் படிப்பும் வாழ்க்கை, அந்த படிப்போட சேர்த்து இந்த மாதிரி வேலை வாய்ப்புக்கு உருவாக்குறதுக்கான எல்லா மாதிரியான ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க வந்து ஒரு பெண் இந்த துறையில வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாதாரமா வந்து பெண்கள் வந்து கால் பதிக்க மாட்டாங்க. அப்படி வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து எல்லா துறையிலும் வந்து பெண்கள் கால் பதிக்கிறது வந்து வரவேற்கக்கூடியது. அதுவும் இந்த இடத்துல வந்து நீங்க வந்து இந்த வேலைக்கு செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்காம உங்களாலே இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்டே கேட்போம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றத சொல்லுவாங்க. இப்போ எனக்கு உங்களுக்கு வந்து பைக் மெக்கானிக் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க, உங்களுக்கு எப்படி தேர்ந்தெடுக்குன்னு தோணுச்சு?
எனக்கு தெரியாது சார், புதுசாக நம்ம ஏதோ ஒன்று கற்றுக்கலாம், அதனால நான் வந்திருக்கிறேன்.
ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் BSc computer science.
BSc computer science முடிச்சுட்டு இப்போ இதுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆர்வம் அப்படி?
நாம் ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம், அதுக்காக நம்ம தெரியாத ஒன்று நம்ம கற்றுக்கிட்டா நமக்கு ஃப்யூச்சரில் நல்லா இது யூஸ் ஆகும், அதனால வந்திருக்கேன்.
ஆ ஓகே, இவங்க வந்து ஃபியூச்சரில் வந்து இந்த டூ வீலர் ஃபீல்டு வந்து மிகப்பெரிய டெக்னீஷியனாக வாழ்த்துக்களை வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகேம்மா, ஹாஸ்டல் இதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் ஓகே.
காசு எதுவும் வாங்குறாங்களா? பேமெண்ட்டு முழுக்கா இலவசம் தான் கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, எல்லாம் ஃப்ரீ தான். எல்லாம் ஃப்ரீ தான்.
ஃபுட்டு இது ட்ரைனிங் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து
எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒரு காசு கூட நம்ம வாங்காமல் எல்லாமே நமக்கு என்ன தேவையோ எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க.
யூனிஃபார்ம்லாம் எல்லாமே கொடுத்துட்றாங்க.
யூனிஃபார்மும் அவங்களே கொடுக்குறாங்க. ம்.
எல்லா பைக்கும் வந்து அவங்களே சர்வீஸ் பண்ணுறது, டூல்ஸ் இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வந்து வெளியில எங்கேயும் கிடைக்காது. அதுதான் அவங்க ஒரு பட்டறையில் ஒர்க் பண்ணாலும் இல்லை எங்கேயோ ஒரு இதை கற்றுக்கிட்டா கூட அது கிடைக்கும். இங்கே எல்லா விதமான டூல்ஸும் இருக்குது. இந்த டூல்ஸோட பேர், இது என்ன மாதிரி பண்ணுறாங்க, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற எல்லாமே பண்ணுறாங்க. இன்ஜினோட ஸ்பேர் பார்ட்ஸு, ஒரு பக்கா ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு 3 மாதம் ஏதோ ஏன்னா தானே பண்ணணும், ஒரு ட்ரைனிங் சொல்லி கொடுத்துட்டோம் அதுக்காக வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவங்க படித்து முடித்த உடனே வந்து வேலை வாய்ப்பு தயார் பண்ணி கொடுத்துறாங்க. அது மேடம் வந்து சொன்ன மாதிரி 10,000 இருந்து 15,000 வரைக்கும் இங்கே ட்ரைனிங்கில் முடிச்ச பசங்களுக்கு வந்து சேலரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து சொன்னாங்க. வந்து இன்னொரு சொல்ல வந்துருக்காங்க. சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வரீங்க?
என் பேர் ரிசிகா, நான் ஓமலூர்லேருந்து வரேன்.
சரிம்மா, எப்படி இந்த கோர்ஸ் வந்து தேர்ந்தெடுக்கணும் எப்படி ஆசை வந்துச்சு, யார் மூலமா வந்தீங்க?
இங்கே தேவகி மேம் மூலியமாக வந்தோம். எனக்கு வந்துட்டு பாய்ஸ் மட்டும்தான் இது கற்றுக்கணுமா, என் கேர்ள்ஸ்லாம் கற்றுக்கூடாதா அப்படின்ற ஒரு ஆசையில் நான் இங்கே வந்தேன்.
அதில் பார்த்துங்க, பொண்ணு சொன்ன பதிலை கேளுங்க. எல்லாருமே கற்றுக்கூடிய இடமா வந்து இந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துருக்காங்க. வேற என்னெல்லாம் கற்றுருக்கீங்க? வண்டி வந்து உங்களுக்கு சரி பண்ண தெரியுமா? ஒரு இன்ஜினாலேயோ இல்லை ஒரு கிளச் வந்து போயிடுச்சு, கிளச் ரெடி பண்ண தெரியுமா உங்களுக்கு?
ஆ பண்ணுவேங்க சார்.
மீட்டரில் ப்ராப்ளம் எல்லா ஃபால்ட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க,
ஓரளவுக்கு பண்ணுவேங்க சார்.
எல்லாமே பண்ணுவீங்க. இப்போ வந்து ஜாயின் பண்ணி எத்தனை மாதம் ஆச்சுங்க ஜாயின் பண்ணி?
நான் வந்து 1.5 மாதம் ஆகுதுங்க சார்.
1.5 மாதத்துலேயே வந்து எல்லாமே ஒர்க் பார்க்குறீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த ஃபீல்டை?
சொல்லி கொடுப்பாங்கங்க சார். இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
இங்கே ஹாஸ்டலில் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துறாங்க,
எல்லாமே ஃப்ரீ தாங்க சார். ஹாஸ்டல் கேர்ள்ஸ்க்கு வந்து இது சேஃப்டி இல்லைன்னு நினைப்பாங்க, ஆனால் இங்கே ஃபுல் சேஃப்டி தான். பாய்ஸ்க்கு மட்டும்தான் எல்லாமேன்ட்டுலாம் நினைக்கக்கூடாது. எல்லா இதுலையுமே கேர்ள்ஸும் இறங்கி இது பண்ணணும். அதனால தான் நானும் இங்கே வந்தேன். நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபுல் சேஃப்டி, கேமரா இருக்குது. பைக் ஓட்ட தெரியலனாலும் அது கற்று கூட கொடுப்பாங்க.
பைக்கு ஓட்ட கற்றுக் கொடுத்துட்றாங்க.
அதுவும் கற்றுக் கொடுப்பாங்க.
சரி, ஓகே. லைசன்ஸ் பண்ணி போட்டு கொடுத்துருக்கீங்களா பிரதர் உங்களுக்கு? ஓ, சப்போர்ட் லைசன்ஸ் இருக்கிறது சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
Yes yes sir.
நல்லா ஓட்ட கற்றுட்டா லைசன்ஸ் கிடைச்சிட்டு விடுங்க. வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப படிக்கிறதுக்கு நமக்கு படிப்பு இல்லை அப்படின்றதுக்காக வந்து யாரும் வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி இன்ஸ்டியூட் வந்து பாருங்க. இந்தியாவில் வந்து மொத்தம் 110 இன்ஸ்டியூட் இருந்தாலும் கூட சேலத்துல ஒன்று தான் இருக்கு டூ வீலர் மெக்கானிக் சொல்லி கொடுக்குறதுக்கு.
Welcome sir. என் பேர் ஹரிஷ்குமார், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
Thank you.
மேல்மலையனூர் ஸ்ட்ரீட்.
மேல்மலை விழுப்புரத்துல வரீங்க. எப்படி அவ்வளோ தூரத்தில் இங்கே எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆமாங்க சார். இல்லைங்க சார், விக்கிரவாண்டி சூர்யா காலேஜில் வந்து கேம்ப் ஜாப் கார்டு போட்டிருந்தாங்க. அதில் போய்ட்டு அமுதலிங்கம் சாரை பார்த்தேன் சார். அந்த மூலிமா இங்கே Pratham two wheeler technician level 4 வந்திருந்தேங்க sir.
சரி, இந்த course எப்படி இன்ட்ரெஸ்டாக இருக்கா? படிச்சு முடிச்சு என்ன பண்ண போறீங்க?
படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தான் சார், ஷோரூமுக்கு தான் சார் வேலை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வந்து நான் 1 இயர் வந்து ராயல் என்ஃபீல்டு மேனுஃபேக்சரில் ஒர்க் பண்ணியிருந்தேங்க சார்.
இந்த பைக்கில்? ஓகே
இப்போ சரி 1 இயர் முடிஞ்சிச்சு, வீட்டில் சும்மா தானே இருக்கும்னு சொல்லிட்டு சரி வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க சார். ப்ராக்டிக்கல் சார் ரொம்ப நல்லா சொல்லித்தராரு, இருக்கிற ஸ்டாஃப் நல்லா சொல்லித்தராங்க. இங்கே யாரும் எதுவும் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க சார்.
ஓகே. இப்போ ராயல் என்ஃபீல்டில் சொல்லிக் கொடுத்து இங்கே சொல்லிக் கொடுத்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதோட இது பெட்டராக இருக்குதுங்க சார். அங்கே வந்து ஒரு பார்ட்னா நீங்கள் வந்து இந்த வேலை மட்டும் தான் செய்யணும், நாளைக்கு பண்ணால் அந்த வேறு வேலை தான் செய்யணும்.
ஓ,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லா engine work, dome work, wheel work எல்லாமே காமனாக சொல்லி கொடுத்துருவாங்க சார்.
ஹாஸ்டலில் ஃபெசிலிட்டிலாம் எப்படி இருக்குது? படிக்கிற தியரி கிளாஸ் எப்படி நடத்துகிறாங்க உங்களுக்கு?
பர்ஃபெக்டாக இருக்குங்க சார். அதெல்லாம் வீக்லி 1 டே வைப்பாங்க சார். பர்ஃபெக்டாக இருக்குங்க சார். ஆனால்
ஒரு நாள் தியரி, மீதி முழுக்க வந்து வாரம் முழுக்க வந்து ப்ராக்டிகல் தான் மெயின்.
ப்ராக்டிக்கல் வைப்பாங்க சார்.
ஓகே, இது முடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அந்த ஷோரூம் ஒர்க் தான் போகணும்.
ஷோரூம் ஒர்க் தாங்க சார்.
சரி, ஓகேங்களா.
என் பேர் சாம்சந்துரு. நான் திருச்சிலேருந்து வந்திருக்கேன்.
திருச்சிலேருந்து வரீங்க. திருச்சிலேருந்து இங்கே வரீங்க, எப்படி உங்களுக்கு இங்கே தெரிஞ்சிடும்?
திருச்சிலேருந்து ஒரு குரூப் மீட்டிங் போட்டிருந்தாங்க சார்.
ஆ,
அந்த மீட்டிங் மூலியமாக இங்கே வந்திருந்தோம். பிரதாம் மூலியம்
படிச்சு முடிச்சு என்ன ஆகணும்னு நீ ஆசைப்படுறீங்க?
பைக் மெக்கானிக்கல் இதில் போகலான் இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்ன படிச்சீங்க?
இதுக்கு முன்னாடி 9th standard படிச்சிருந்தேன். கேட்ரிங் படித்து முடிச்சிருந்தேன்.
ஓ, நீங்கள் கேட்டரிங் முடிச்சீங்க, செஃப் படிச்சீங்களா?
கேட்ரிங் ஆமாங்க சார். ஆமாம் சார்.
ஓகே, ஃபுட்டு ரெடி பண்ணி இப்போ மெக்கானிக் கற்றுக்கிட்டீங்க.
மெக்கானிக்கல் கற்றுக்கிட்டேன்.
இப்போ இந்த கோர்ஸ்லாம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இருக்கிறத வந்து நினச்சி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த கோர்ஸில் வந்து எனக்கு உள்ளே வந்து சேரும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அதை வந்து சேர்ந்ததுக்காட்டி எனக்கு வந்து பழக ஆரம்பிச்சிருச்சு, பழகிடுச்சு.
சரி, ஓகே. மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கே வந்து இல்லாத, இங்கே தெரியாத மாணவர்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இந்த இன்ஸ்டியூட்டோட எக்ஸ்பீரியன்ஸ்
ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்கும் சார். அது வந்துட்டு போக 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 கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம்னா ஒரு பைக்கே பிரித்து மேய்ஞ்சிடலாம் சார்.
சொந்தமாக வந்து நீங்களே உங்கள் வண்டி நீங்களே பிரித்து
சொந்தமாக எங்கள் வண்டியை நாங்களே பிரித்து சூப்பராக பார்த்து கொடுத்துடலாம் சார்.
ஃபியூச்சரில் வந்து ஒரு ஜிடி நாயுடு மாதிரி ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள் எனக்கு.
விருதாச்சலம் சார். விருதாச்சலம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட்.
விருதாச்சலத்துலேருந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுக்கு எப்படி சொல்லித் தராங்க இங்கே இன்ஸ்டியூட்டில்?
ஓ ஓ இது இப்போ ஒன்றுமே புரியாதவங்கள்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட இங்கே புரிய வந்துடும் சார். இப்போ நான்லாம் ஒன்றுமே இல்லாததாக இருந்தேன். 10th முடிச்சுட்டு இங்கே வந்து சேர்ந்தேன். டிப்ளமோ டிஸ்கண்டினியூ ஆகி ஒன்றுமே தெரியாததாக இருந்தேன். இப்போ நான் வந்து இப்போ டாப் 3 மார்க் எடுக்கிறேன் இங்கே.
டாப் 3 மார்க் எடுத்துட்டீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து அங்கேருந்து வந்துருக்கீங்க. சாப்பாடுலாம் ஃபுட்டுலாம் எப்படி?
செம்மையாக இருக்கும் சார். ஃபுட்டெல்லாம் அருமையாக இருக்கும், குறையே சொல்ல முடியாது. ஹைஜீனிக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். எல்லாமே டீம் தனித்தனியாக பிரித்து விட்ருவாங்க. Food committee, cleaning committee, discipline கமிட்டின்னு.
நீங்கள் ஃபுட்டுக்கும் ஹாஸ்டலுக்கும் என்ன பேமெண்ட் பண்ணுறீங்க?
பேமெண்ட்லாம் ஒரு ரூபா கூட நான் இது வரைக்கும் பண்ணல. வந்து போகிற செலவு மட்டும்தான். அதான் என் பர்சனல் செலவு நான் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
வந்து அவ்வளோதான்.
இங்கே ஒரு ரூபா கூட நான் இங்கே கொடுத்தது இல்லை.
ஒரு வண்டியை கொடுத்துட்டா அந்த வண்டியை பிரித்து நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி தயார் பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த அளவுக்கு நான் போடுவேன்.
எப்படி எப்படி ட்ரைனிங் நல்லா கொடுத்துட்றாங்களா?
கண்டிப்பாக சார். சார் ப்ராக்டிக்கல் சார் ரொம்ப நல்லா சொல்லி தருவார். ரொம்ப புரியுதுங்க.
ஒன்றுமே தெரியாமல் வந்து டாப் 3 ரேங்க்ல வந்து இப்போ எடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓ, சூப்பர் சூப்பர்.
இப்போ அடுத்து வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்திருக்காரு. சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்க?
என்னோடய பேர் வந்து ராமன். நான் வந்து இங்கே ஓமலூர்லேருந்து வரேன். இது வந்து இதுக்குள்ளார நான் வரத்துக்கு வந்து ஒரு சார் மூலிமா வந்தேன். வந்துட்டு எதுவுமே வெளியே இருக்கக்குள்ளே நான் வந்து எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டிலே தான் சும்மா இருந்தேன். சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் சார் மூலிமா வந்து இப்போ வந்து நான் ஒரு பெரிய ஒரு வேறு லெவலில் ஒரு பெரிய லெவலில் வந்து இப்போ நான் வந்து இந்த வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு பெரிய பெரிய லெவலில் ஒரு இதாக இருக்கிறேன்.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்? படிச்சது ஃபஸ்ட்டு முடிச்சிருக்கீங்க.
நான் வந்து +2 முடிச்சிருக்கேன்.
ஏன் காலேஜ் போகல?
காலேஜு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அவ்வளோ, வேலை மேலே இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் வேலைக்கு எந்த வேலைக்குமே நான் போகாமல் வீட்டிலே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி மெக்கானிக்கு இந்த மாதிரி போகலாம், டெக்னீஷியனாக போகலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. பின்னாடி வந்து லைஃப் இன்னும் இதாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். இங்கே பார்த்தேன், ப்ராக்டிக்கல் சார் ரொம்ப ட்ரைனிங் எல்லா ஸ்டாஃபுமே சூப்பராக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்புறம் ப்ராக்டிக்கல் சாரு இன்னும் சூப்பராக ட்ரைனிங் கொடுக்குறாரு. நல்லா எதையும் எப்படியாப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், ரொம்ப அடிமட்ட லெவலில் ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாலும் அதை அவர் வந்து எல்லா ஸ்டாஃபுமே சரி, ப்ராக்டிக்கல் சாரும் சரி, மேலே கொண்டு வந்து அவங்க நல்லா ப்ராப்பராக ஒரு இது கொடுக்குறாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து ஒரு இன்ஜின் ஒர்க்கு, இன்ஜின் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. அந்த இன்ஜின் ஒர்க் உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக.
நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணி எத்தனை மாதம் ஆச்சு?
நான் இங்கே வந்து 2 மந்த் ஆகுது.
2 மந்த்தில் வந்து நீங்கள் இன்ஜினை பிரித்து வேலை பார்த்துருவீங்க.
வேலை பார்த்துருவோங்க. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க எங்களுக்கு. அந்த அளவுக்கு ட்ரைனிங்கு, அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டோங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்து கற்றுக்கிட்டோங்க. இன்ட்ரெஸ்ட் வர வரைக்கும், இன்ட்ரெஸ்ட் இல்லாத பிள்ளைங்களுக்கு, பசங்களுக்கு கூட, ஸ்டூடெண்ட்டுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறாங்க. எல்லாம் சொல்லி இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறாங்க. இப்போ ஒரு இன்ஜினை இப்போ கொடுக்குறாங்கன்னா அந்த இன்ஜினை வந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் சார் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த எங்களுக்கு சொல்லித்தராரு. சொல்லி தந்தோடனே ப்ராக்டிக்கல் சார் சொல்லி தந்தோடனே அதை நாங்கள் வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைனாலும் நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி இருந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லைனாலும் எங்களுக்கு சாரு சொல்லி இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் வர வச்சு நாங்களே ஒரு இன்ஜின் வந்து இப்போ ஒரு இன்ஜின் இருக்குன்னா அந்த இன்ஜினை எல்லாம் பார்ட் பார்ட்டாக பிரித்து எல்லாத்தையுமே எல்லாம் இது இதுக்கு பேர், இது இது இங்கங்கே இது இது இப்படி உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி தந்து எல்லாம் ப்ராப்பராக சொல்லித்தராங்க. கூட்டுவோங்க.
ஓகே. இப்போ வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓமலூரில் இருக்காரு. நாளைக்கு வந்து இந்த இன்ஸ்டியூட் விட்டு வெளியே போகும்போது ஓமலூர்ல வந்து மிகப்பெரிய மெக்கானிக்காக இருப்பாரு கூட நான் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சொந்தமாக வந்து பிஸ்னஸ் பண்ணி அந்த ஏரியாவில் வந்து பெரிய ஆளாக இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை வந்து நமக்கு இருக்கு.
வணக்கம், நாங்கள் Pratham Education Foundation பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலர் மெக்கானிக்கான ப்ரோக்ராம் தான் இது. பசங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக எல்லாமே சொல்லித்தரோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஹாஸ்டல் ஃப்ரீ, நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8th pass பண்ணால் போதும். 8th to degree வரைக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 இயர்ஸ் வரைக்கும் யார் வேணாலும் படிக்கலாம். ஆணோ பெண்ணோ யார் வேணாலும் வந்து படிக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தேவைப்படாது.
எங்களோட மெயின் மோட்டிவேஷன் என்னென்னா, யாருக்கும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரு தொழிலை கற்றுக்கணும். அதுக்காக தான் பிரதம் வந்து இந்த ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. இதோட டோனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ். அவங்க தான் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். பிரதம் வந்து ஓவரால் என்ஜிஓவில் 7th பிளேஸில் இந்தியாவில் இருக்குது. எங்களுக்கு இங்கே மட்டும் சென்டர் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாவில் 110 சென்டர் இருக்குது. இந்த ஒரு கோர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறையா கோர்ஸ் பிரதம் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஜாயின் ஆகி 4 வருஷம் ஆக போகுது.
8th qualification பாஸ்ன்னு சொன்னீங்கன்னா பாஸ் மட்டும் தான்
8th pass or fail, any one. 8th pass இருந்தாலும் ஓகே, ஃபெயில் இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். பட் ஆனால் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கம்பல்சரி இருக்கணும். அவங்க படித்ததுக்கான ப்ரூஃப் இருந்தால் தான் எங்களால் எடுத்துக்க முடியும். அதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னா ஆதார் கார்டு தேவைப்படுது, அப்புறம் அவங்க வீட்டு ரேஷன் கார்டு, அவங்களோட டிசி, படித்ததுக்கான ப்ரூஃப் கம்பல்சரி அது கொடுக்கணும். எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும்தான், எது ஒரிஜினல் நாங்கள் கேட்க மாட்டோம்.
நம்ம இவ்வளோ நேரம் வந்து பிரதம் கல்வி அறக்கட்டளை தான் வந்து இருந்தோம். இதுக்கு வந்து டோனர் யாருன்னு பார்த்தா ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் வந்து இதுக்கு டோனராக இருக்காங்க. இந்த சேலம் மாவட்டத்தில் வந்து ஒருங்கிணை பண்ணுறது வந்து பிரணவ் சார் தான் வந்து பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணி அது வந்து பக்காவாக வந்து எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே மொத்தம் ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் வந்து ஒரு கல்வியை கொடுக்கணும், அந்த கல்வி மூலயமா ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், அவங்க ஃபியூச்சர் வந்து சூப்பராக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இங்கே இருக்கிற மாணவர்களாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவரோட எஃபோர்ட் வந்து பயங்கரமான எஃபோர்ட். இந்த இடத்துக்கு வந்து எப்படியாவது மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து படிக்கணும், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நேரம் வந்து நம்ம கூட கோஆபரேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, பிரணவ் சாருக்கும் சரி, இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேருக்கு வந்து என்னோட நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். கட்டாயமா வந்து இதுல வந்து நீங்க படிங்க. படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கல்வி வந்து ரொம்ப முக்கியம். அதனால வந்து இதை படிச்சு உங்க லைஃப் வந்து ஃபியூச்சர்ல வந்து பெரிய அளவு போறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இது கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8th minimum 8th pass or fail வந்து வச்சிருக்காங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் பண்ணிருக்காங்க. முழுக்க முழுக்க இலவச கல்வி, தங்குறது சாப்பிட்றது எல்லாமே வந்து ஃப்ரீயா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டிஷர்ட் வந்து கொடுக்குறாங்க, ஒரு பேக் கொடுத்துருவாங்க. உங்க டூ வீலர் மெக்கானிக் வந்து அவங்களே வந்து டூ வீலர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்க ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து என்னென்னங்கிறத ரியலா வந்து நீங்க வந்து கத்துக்கிட்டு நீங்க எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் பிரிச்சு பார்க்கறதுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்க கையிலேயே வந்து பண்ற மாதிரி வந்து இங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிரைட் ஃபியூச்சர் வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து இருக்குன்னு கூட சொல்லலாம். கட்டாயமா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ வந்து லைக் பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பிரதாமோட கல்வி அறக்கட்டளையோட இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா படிக்கிறது விருப்பம் இருந்தா இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்க வந்து பார்க்கலாம்.